ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஸ்பெஷல் டே செலிப்ரேட் பண்ணுற எல்லாருக்கும் நம்ம ஆனந்த இல்லத்தின் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து என்ன பார்க்குறீங்கன்னா சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறீங்க. 3 சாரீ 500 ரூபா. நம்மளோட சேனலில் ஒரு 2 இயர்ஸ் பேக் இதே மாதிரி வந்து நான் போட்டிருந்தேன். நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதே மாதிரி சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ வந்திருக்கு. 3 சாரீ வந்து 500 ருபி, அதாவது வித்தவுட் ப்ளஸில் 3 சாரீஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு பூனம் சாரீ மாதிரி அந்த டைப்பில் தான் இருக்கும். எந்த 3 சாரீ எடுத்தாலும் உங்களுக்கு வந்துட்டு 500 ருபீங்க. பார்சல் நீங்கள் வந்து எனக்கு இந்த வீடியோ எண்டில் வந்து நான் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு வந்து நீங்கள் அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா நான் வந்து அதை தனியாக எடுத்து வச்சுருவேன். ப்ளஸ் உங்களோட அட்ரஸ் என் கூட ஷேர் பண்ணிங்க அப்படின்னா வந்து பார்சல் போட்டுருவேன். உங்களுக்கு வந்து 2 டேஸில் ரீச் ஆகிடும். பார்சல் சார்ஜஸ் மட்டும் ஒரு 50 ருபி வர மாதிரி இருக்கும். எந்த 3 சாரீ எடுத்தாலும் வந்துட்டு உங்களுக்கு வந்து 500 ருபி தான். அதாவது ஃபஸ்ட்டு பார்த்த சாரியும் லாஸ்ட்டு பார்த்த சாரியும் மிடில் பார்த்த சாரீ, எனக்கு இந்த 3 காம்பினேஷன் தான் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை ஒரே மாதிரி சாரீஸ் வந்து எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். கண்டினியூஸாக 3 சாரீ. ஒவ்வொரு சாரியும் வந்துட்டு சூப்பராக இருக்குது. செம சாஃப்ட் குவாலிட்டியாக வந்திருக்கு. நல்லா பிரைட் கலர்ஸாகவும் வந்திருக்கு. லாஸ்ட் டைம் பார்த்த மாதிரி இல்லாமல் இந்த தடவை சூப்பராக வந்திருக்கு எல்லா சாரீஸுமே. இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கிறது என்னென்னா சாரீ ரீயூஸ் சுடிதார் அந்த மாதிரி தானே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது வேணும், ஃப்ளையர்டு ஸ்கர்ட்ஸ் பண்ணுறீங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் வந்து பழகுறீங்க, அதுக்கு வந்துட்டு எனக்கு சாரீஸ் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் இந்த சாரீ வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு ரஃப் யூஸ்க்கு ஏதாவது வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி சாரீஸ் யூஸ் பண்ணலாம். ரஃப் யூஸ் இல்லாமல் நான் வந்து வீட்டில் கட்டிக்கிறதுக்கு சாஃப்டாக எனக்கு சாரீஸ் வேணும், சம்மர்லலாம் கட்டுற மாதிரி எனக்கு வெயிலெலாம் வந்து உறுத்தாமல் இருக்கணும் அப்படின்னா கூட இந்த சாரீஸ் வந்துட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே 3 பீஸ் 500ங்க. நான் திரும்ப சொல்கிறேன், 3 பீஸ் 500. இந்த மாதிரி நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து இன்னும் நிறைய saree collections, co-ord set, churidar with lining, without lining, tops எல்லாமே உங்களுக்காக வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ நான் நெக்ஸ்ட்டு அடுத்த அப்கமிங் வீடியோஸில் எல்லாமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிரைட் கலரில் 5.5 மீட்டர்ஸில் வந்து இருக்குங்க. இது வந்து வித்தவுட் ப்ளவுஸ் தான், ஆல்ரெடி சொன்ன மாதிரி. அடுத்த அப்கமிங் வர வீடியோஸில் பார்த்தீங்கன்னா 2 சாரீ வந்து 500, அதில் வந்து ப்ளவுஸோடு வரும். ஸோ நமக்கு ரீயூஸ் ஐடியாஸ்க்கு, குழந்தைங்களுக்கு ஏதாவது பாவாடை தைக்கிறோம், ஸ்கர்ட்ஸு இந்த மாதிரி எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறதுனாலும் இந்த மாதிரி சாரீஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது டெய்லி யூஸ்க்கு சுடிதாராகவும் நம்ம போட்டுக்கலாம், டெய்லி யூஸ் சாரீஸாகவும் நம்ம வந்து கட்டிக்கலாம். ஸோ நீங்கள் பார்க்குற அந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
நம்மளோட சாரீஸ் இது இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி நான் வந்து போஸ்ட் பண்ணப்போ நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது. நிறைய வந்து சேல் ஆச்சு, நல்ல நல்ல டிசைன்ஸும் இருந்தது. இப்போ வந்திருக்கிறதும் நல்ல ஒரு சாஃப்ட் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். நிறைய டிசைன்ஸும் இது வந்து வந்திருக்கு. என்னென்னா சாரீ வந்து ஒரே மாதிரி சாரீஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்கிறதுனால எந்த சாரியுமே நான் வந்து மிஸ் பண்ணாமல் எல்லாமே வந்துட்டு நான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் உங்களுக்கு தனியாக அதோடய ஃபோட்டோஸ் மட்டும் வேணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், எனக்கு டிஎம் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஃபோட்டோஸும் சென்ட் பண்ணுறேன். ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நிஜமாகவே ரொம்பவுமே சாஃப்டாக இருந்தது. நான் டச் பண்ணி பார்த்துட்டு சாரியோட குவாலிட்டி பார்த்துட்டு தான் நான் வந்துட்டு வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் கலர், இது வந்து ஒரு டபுள் கலர் கலந்தது மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு இந்த சாரீஸு. ஆடி பிறந்தாச்சு, அடுத்தடுத்து வந்து நமக்கு விசேஷங்கள் பண்டிகைகள்லாம் வரத்தான் வரும். எல்லோரும் நிறைய பேருக்கு இல்லாதவங்களுக்கு யாருக்கோ சாரீலாம் வாங்கி கொடுக்கணுன்னு ஒரு ஐடியாலெலாம் இருந்தீங்கன்னா இந்த சாரீ வந்து நீங்கள் வாங்கி வந்து கொடுக்கலாம். நிஜமாவே இந்த சாரீஸ் ரொம்பவுமே நல்லா இருக்குது, நல்லா பிரைட்டாகவும் இருக்குது. அதாவது நம்ம வீட்டில் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் வெளியில் கூட நம்ம கட்டிட்டு போகலாம் அப்படிங்கிற வந்து ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. நம்மளோட சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது மாதிரி இன்னும் நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது. 2 சாரீ 500 ரூபாய்க்கு, 3 சாரீ 1000 ரூபாய்க்கு இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. Thank you.